சாமுத்திரிகா ஃபேஷன் ஒன்று வந்திருக்கோம் திருப்பூரில். மேலே பாருங்கள், பார்த்தீங்கன்னாலே தெரியும் ஹோல்சேல்னு எழுதியிருக்கோம் சாமுத்திரிகா ஃபேஷன்னு. பாப்பாவுக்கு வந்து ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கோம். ஊருக்கு போகிற மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இங்கே வந்தீங்கன்னா பனியன் கிளாத்தில் கொஞ்சம் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். ஃபைனலாக பாப்பாவுக்கு எடுத்துட்டோம். இந்த பார்த்தீங்கன்னா அதுலேயே இருக்கும் ரேட்டு.
மழ வரும் போல.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா, நாற்பது ரூபா, எண்பது ரூபா அந்த மாதிரி அதுக்கேற்ற ரேட் இருக்கும்.
ஆ ஆமா, பில் அதிலே போட்டுருக்கு.
ஆ பாப்பாவுக்கு வேணுங்கிற திங்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. பெரியவங்களுக்குமே எல்லாமே இருக்குது, சுடிதார்லேருந்து எல்லாமே. நம்மளுக்கு பாப்பாவுக்கு தான் நான் எடுக்க வந்தேன், எடுத்துட்டேன்.
ஆ
அடுத்து எனக்கு வேறு சாரீ எடுக்கணும். ஆமாம், அதனால் இங்கே முடிச்சுட்டு போகணும். இந்த மேலே எழுதிருக்கு பாருங்க சாமுத்திரிகா ஃபேஷன் சொல்லி. அடுத்து நாங்கள் சிவாக்கு போனோம். அங்கே போய் எனக்கு ஒரு சாரீ ஒன்று பார்க்கலான்னு சொல்லிட்டு நானும் அக்காவும் சிவாக்கு வந்தோம். முன்னாடி என்ட்ரன்ஸ் தான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறது.
எத்தன மணிக்குங்க வரீங்க?
உள்ளே போயாச்சு. சாரீ எடுத்து வச்சு பார்க்குறேன்.
அப்ப இதெல்லாம்
எத்தனை சாரீ எடுக்குதுன்னு தெரியல. ஒவ்வொரு சாரியாக செலக்ட் பண்ணுவோன்ட்டு வச்சு வச்சு பார்த்துட்ருக்கேன். ஒரு கலரு, இது ஒரு டார்க் கலரு, இது நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
நெக்ஸ்ட் இந்த கலரு, நிறைய கலர் இருக்குது. ஒவ்வொரு கலராக எடுத்து எடுத்து வச்சு வச்சு பார்க்க வேண்டியதான். எது நம்மளுக்கு செட் ஆகுமோ கவரோட எடுத்து வச்சிட்டோம். ஆமாம், இந்த கலர் நல்லா இருக்கு. அது மேலே வேறு லைட் போட்டிருக்காங்க, டார்க் அடிக்குது, தெரிய மாட்டேங்குது. அப்புறம் இந்த கலரும் நல்லா இருக்கு. இது எனக்கு நல்லா இருக்குங்க.
ரெண்டு தான்.
அடுத்த சாரி அக்கா எடுத்து தராங்க.
அடுத்தது அடுத்தது இல்ல, அது கவரோட.
கவரை பிரித்து தந்துறேன். ஆமாம், ஒவ்வொரு சாரீ எதுன்னு பார்த்துட்டே இருக்கோம். எத்தனை நிறைய இருக்குது, எது செலக்ட் பண்ணுறது? ஒன்று ஒன்று எடுத்து எடுத்து வச்சு வச்சு பார்த்துட்டே இருக்கோம். இந்த அடுத்த சாரீ எனக்கு எது சூட்டபிள் ஆகுமோ அதனால் அக்கா எடுத்து தராங்க. எடுத்து எடுத்து வச்சு பார்க்குறேன். நெக்ஸ்ட்டு இந்த அக்கா எடுத்து கொடுத்தாங்க. சரி, இதையும் வச்சு பார்ப்போமேன்னு வச்சு பார்த்துட்ருக்கேன்.
வேற ஏதாவது கலர்
பரவாயில்ல, நல்லா க்ரௌடாக இருந்தது கடை. இந்த சாரீ சாஃப்ட் சில்க், இது நல்லா இருந்தது. அப்புறம் டிசைன் விரித்து காட்ட சொன்னோம்,
நல்லா நல்லா சாஃப்டா.
நல்லா இருந்துச்சு. தொட்டு பார்த்தோம், சாஃப்ட் சில்க்கு. அப்புறம் இந்த சாரீ லுக் நல்லா இருந்தது. சரி வச்சு பார்ப்போமேன்னு இதையும் வச்சு பார்த்தோம். டார்க்காக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கலர் எனக்கு செட் ஆகும்,
எல்லாம் போட்டு போட்டு ஒரு சேலையை போட்டாச்சு.
அதனால் இதை வச்சு பார்த்தேன். அதுக்கப்புறம் ஒரு க்ரீன் சாரீ பார்த்தேன். அந்த இந்த கலர் தான். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கட்டுறக்கும் நல்லாயிருக்கும், மடிப்பு எடுக்கிறக்கும் நல்லா இருக்கும். ஆமாம், அதனால் வச்சு பார்த்தோம்.
நூத்தி முப்பது.
அதே.
இந்த சாரீ அக்கா நல்லா இருக்குன்னாங்க. சரி இதையும் வச்சு பார்ப்போமேன்னு செலக்ட் பண்ணோம். ஃபைனலாக இதுதான் வச்சு பார்த்தேன், நல்லா இருந்தது. சிம்பிளாகவும் இருக்க மாதிரி இருக்குது, ராயலாகவும் இருக்குது, ரேட்டும் கம்மியாக இருந்தது. அதனால் கிளாஸ் முன்னாடி போய் வச்சு பார்க்கலான்னு வச்சு பார்த்தேன், எனக்கு நல்லா இருந்தது. ஃபைனலாக பில்லுக்கு வந்துட்டோம். எடுத்த வரையும் போதும், மழை வர மாதிரி இருந்தது. அதனால் பில்லு பில்லு போடுற இடத்துல பார்த்தீங்கன்னா நிறையா இது வச்சுருக்கானுங்க. எது எடுக்கிறது எது விடுறதுன்னே தெரியல. ஃபைனலாக பில்லுக்கு வந்து காசை கொடுத்து வாங்கியாச்சு. மழை வர்றதுக்கு முன்னாடி வீட்டுக்கு போவோன்னு இந்த பேக் வாங்கியாச்சு, கிளம்பியாச்சு. Okay, bye, thank you.